ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். கோடைகால விடுமுறையை பயன்படுத்தும் வகையில் பாரம்பரிய தற்காப்பு கலை மற்றும் சிலம்பக்கலை மாணவ மாணவிகளுக்கு சிறப்பாக பயிற்சி கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. நாகர்கோவில் பார்த்திங்கன்னா N G O colony junction, Evan school road, C T R காம்ப்ளெக்ஸில் வச்சு ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இது கன்னியாகுமரி நாகர்கோவில் சுற்றுவட்டார மக்கள் இந்த பயிற்சியில் சேர விரும்புகிறோன்னா ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு அவங்களோட நம்பர் கொடுத்துருக்குறேன், டைரெக்டாக காண்டாக்ட் பண்ணிக்கலாம். இது பார்த்திங்கன்னா சிலம்பம் அறக்கட்டளை சார்பாக ஒரு பேட்ச், ஒரு பேட்ச்னா பத்து பேர், ஒரு மணி நேரத்துக்கு பத்து பேர் அடங்கிய ஒரு குழுவுக்கு ப்ராக்டிஸ் கொடுத்துட்ருக்குறாங்க. இதை நம்ம டைரெக்டாக அவங்கக்கிட்டே சில டீட்டெயிலை வந்து கேட்டு தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம பால்துறை ஆசான் அவங்க தற்காப்பு கலையில் ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருந்திருக்காங்க. இப்போ என்ஜிஓ காலனி அருகில் ப்ராக்டிஸ் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இதை பற்றி அவங்கக்கிட்ட தெளிவாட்டு கேட்டு தெரிஞ்சுக்க விரும்புகிறோம். இங்கே அதுவும் இல்லாமல் ஒரு பதினாறு கட்டம் போட்டிருக்காங்க. இது எதுக்குன்னு கேட்போம். இது தவிர இதனோட வெற்றி தோல்விகள் எப்படிங்கிறதையும் அவங்கக்கிட்டே டீட்டெயிலாக கேட்டு தெரிஞ்சுக்கிறோம். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
இந்த வர் தற்காப்பு கலையில் வெற்றி தோல்விகள் எப்படி நம்ம இது பண்ணுறது, கேதர் பண்ணுறதுங்கிறத கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா?
இங்கே வந்து இப்போ நீங்கள் பார்த்துருப்பீங்க, நாங்கள் விளையாடும் போது பார்த்துருப்பீங்க.
ஆமாம்,
நம்பர் இதில் வந்து பதினாறு நம்பர் இருக்கும்.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
பதினாறு நம்பரில் நம்ம வந்து அமர்த்து, வெட்டு, குத்து, திருப்பி வெட்டு, அடி அப்படின்னு சொல்லி விளையாடுவோம்.
ஓகே, ஆமாங்க,
ஆப்போசிட்டில் உள்ளவங்க கரெக்டாக விளையாடுவாங்க. ஸோ அப்படி விளையாடும் போது நமக்கு அந்த ஃபைட்டு வந்து கரெக்டாக முடிஞ்சு.
கண்டிப்பாங்க கண்டிப்பாங்க.
ஃபைட்டு கரெக்டாக முடியும் போது என்ன ஆகும்னா, அவங்களுக்கு வந்து ஒரு வெட்டி தோல்வி தெரியுற மாதிரி பாயிண்டாக இருந்தாலும் டைமிங்காக இருந்தாலும் இருக்கும்.
ஓ, பாயிண்ட்டு, சரிங்க.
ஆமாம், நம்ம நாட்டு விளையாட்டில் வந்து தற்பாதுகாப்புகள் வெட்டி தோல்வி எடுக்க முடியாமல் சிலவங்க இருப்பாங்க.
ஆமாங்க
சிலவங்க விளையாட்டு மட்டும் நல்லா விளையாடுவாங்க.
ஆமாங்க.
எனக்கு வந்து வெட்டி தோல்வி எடுக்க கொடுக்கணும், இதுதான் என்னோட இப்போ நம்ம என்ன பண்ணோம், அந்த விளையாட்டை ஒருங்கிணைச்சு கரெக்டாக கொடுத்து நீங்கள் விளையாடும் போதே பார்த்துருப்பீங்க.
கண்டிப்பாங்க.
கரெக்டாக நீங்கள் சுற்றி நாங்கள் நாலு ரவுண்டு விளையாடிருப்போம், மூணு ரவுண்டு விளையாடிருப்போம்.
ஆமாம்.
அந்த மூணு ரவுண்ட்லேயும் கரெக்டாக விளையாடினாங்களான்னு பார்ப்போம்.
ஆமாங்க. கண்டிப்பாங்க.
அப்படி பார்க்கும்போது அவங்களுக்கு கரெக்டாக விளையாட்டாங்கன்னா ஜீரோ பாயிண்ட் போட மாட்டோம், டைமிங்கில் போட்டுருவோம்.
கண்டிப்பாங்க.
அப்போ இத்தனை பாயிண்ட்டுன்னு அதில் வந்துடும். இத்தனை பாயிண்ட்டு இத்தனை செகண்டுக்குள்ளே அவங்க எடுத்துருக்காங்கன்னு சொல்லி வெற்றி தோல்வி தெரிய மாதிரி ஒரு வெற்றியாளரை எடுத்து அதுக்கு சர்டிஃபிகேட்.
Okay, okay, okay.
அப்போ மேட்ச் நடத்தினா தான் சர்டிஃபிகேட் கொடுக்க முடியும்.
ஆமாங்க.
இல்லைன்னா சும்மா நம்ம என்ன பண்ணுவோம், ஆர்டினராக நம்ம ஒரு இந்தியா சிலம்ப ட்ரஸ்ட் பண்ணி பதிச்சிருக்கோம்னா அந்த இதை வச்சு அவங்களுக்கு விளையாடுனவங்களுக்கு ஒரு சான்றிதழ் மாதிரி எழுதி கொடுக்குறோம்.
ஆமாங்க. கண்டிப்பாங்க.
கைப்பட ஏன்னா கைப்பட ஒரு சைனை போட்டு நம்ம எழுதி கொடுக்குறோம்.
ஆமாங்க.
அப்போ இதே மாதிரி மேட்ச் நடத்த முடியுமா அப்படின்னு கேட்பாங்க.
ஆமாங்க.
சிலவங்க கேட்கும்போது என்னால் முடியும்,
கண்டிப்பாங்க.
மற்றவங்களால முடியாது, என்னால் மட்டும்தான் முடியும். அப்போ அந்த இல்லை, என்னால் எனக்கு முடியும், முடி அதை ரெடி பண்ணி வச்சுக்கிட்டு தான் நானே விளையாட்டு சொல்லுவேன்.
கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
அப்படி சொல்லி கொடுக்கும்போது நம்ம அந்த இடத்துல என்ன பண்ணோம், நல்லா விளையாட்டு கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கோம். நம்ம ஒரு என்கிட்ட படிக்க வராங்க, படிக்கிறவங்களுக்கு ஈஸியாக புரியுது. இந்த பார்த்தீங்கன்னா நம்பரை பார்த்துருப்பீங்க, பதினாறு நம்பர் வந்து கரெக்டாக அதில் இருக்கும்.
கண்டிப்பாங்க. ஆமாங்க. இருந்தது.
இந்த பதினாறு நம்பர்னால் பதினாறு கால் வச்சாங்கன்னா அந்த பதினாறு பாயிண்ட்டுக்குள்ளே வந்துடும்.
ஆமாங்க.
அது எத்தனை பாயிண்ட்டுன்னு விளக்கப்படுத்தி சொல்ல மாட்டோம், நாங்கள் எழுதி வச்சுருக்கோம்.
ஓ! கண்டிப்பாங்க.
ஏன்னா நடத்தி முடிச்சுக்கிட்டு அவங்களுக்கு கரெக்டாக விளக்கப்படுத்தி யாருக்கானாலும் சொல்லிக்கலாம்.
கண்டிப்பாங்க.
விளையாடுறவங்களுக்கே நாங்கள் என்ன பண்ணுவோம், பாயிண்ட் இத்தனை பாயிண்ட்னு சொல்ல மாட்டோம், டைமிங்கில் வின்னர் எடுக்க மட்டும் தான் சொல்லுவோம்.
சரிங்க.
காரணம் என்ன, அந்த மேட்ச் நடத்தணும்னு அவங்களுக்கு தெரியும். விளையாட போகிறவங்களுக்கு கரெக்டாக நம்ம இத்தனை பாயிண்ட் எடுக்கணும், இத்தனை செகண்டுக்குள்ளே நம்ம வந்தால் தான் வின் பண்ண முடியும்னு எங்கள் மாணவருக்கு தெரியும்.
ஆமாங்க. ஆமாங்க. அந்த குறிப்பிட்ட அந்த செகண்டுக்குள்ளால இது பண்ணா அவங்களுக்கு வின்னர்.
ஆமாம், செகண்டில் வந்து நமக்கு வந்து டை இத்தனை பாயிண்ட் ஒரு மூணு ரவுண்டு பண்ணாங்கன்னா முப்பது முப்பத்தஞ்சு பாயிண்ட் இருக்குன்னு சொல்லுவாங்கன்னா அந்த முப்பத்தஞ்சு பாயிண்ட் கால் எடுத்து வைக்க தான் பாயிண்ட்.
ஆமா. கண்டிப்பாங்க.
அடிக்கிறதுக்கு சண்டை போடுறதுக்கெல்லாம் பாயிண்ட் கிடையாது.
சரிங்க.
அதில் ஃபவுல் வரும். ஃபவுல் என்ன, ஒரு கையெடுத்து அடிக்கும்போது ஒரு கையில் செருப்பு படலை, தட்டுப்படலை, அது ஃபவுல் ஆயிடும்.
சரிங்க.
அப்போ அந்த விளையாட்டு தப்பாக அடித்தாலும் ஃபவுல் ஆயிடும். அப்போ அவங்களுக்கு வந்து ஜீரோ பாயிண்ட் தான் வரும்.
ஜீரோ பாயிண்ட் சரி.
டைமிங்கில் அவங்க வின்னராக வர முடியாது, ஃபைனல் போக முடியாது.
கண்டிப்பாங்க.
டைமிங்கில் யார் ஃபஸ்ட்டு நிற்கிறாங்களோ அவங்க அவ்வளோ வரையும் ஃபைனல் வைப்பாங்க.
Okay, okay.
Final வச்சு கரெக்டாக வெட்டி தோல்வி எடுக்கிற மாதிரி தற்பாதுகாப்புகளை நான் கொடுத்துட்ருக்கேன். நடத்த முடியும், மேட்ச் நடத்த முடியும். ஒரு படித்தவங்களை வச்சு நடத்தி முடிக்கலாம்.
கண்டிப்பாங்க.
இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. நீங்கள் அந்த மாணவன்ட்டே நீங்கள் கேட்டுக்கலாம், எத்தனை மாதம் ஆச்சு, இதில் என்ன மாதிரி சொல்லிக் கொடுக்குறாங்க, அந்த நம்பருக்கு விளையாடுறதுக்கு ஈஸியாக இருக்குதா, புரியுதா, அவங்க சொல்லிக் கொடுக்குறது தவறா, இல்லை உங்களுக்கு தன்மையாக சொல்லிக் கொடுக்குறாங்களா, உங்களுக்கு புரியுதா அப்படின்னு நீங்களே கேட்டுக்கலாம்.
சரிங்க. கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க. கண்டிப்பாங்க.
அந்த மாணவர்கிட்ட கேட்கும்போதே நீங்கள் எங்களோட ஃபைட் பண்ணவங்கள பார்த்துருப்பீங்க.
ஆமாங்க.
அவங்க எத்தனை நாளாக விளையாடிட்டு இருக்காங்க, எத்தனை நாள் பண்ணிட்டு இருக்காங்க, அவங்களுக்கு என்ன திறமை, அதுக்கு ஈஸியாக புரியுதா. முத வந்து ஒரு தன்மைன்னா ஒருத்தருக்கு இது புரிய வைக்கணும்ல.
கண்டிப்பாங்க.
அவங்களுக்கு நம்ம கிளியராக புரிய வச்சுட்டோம்னா சரி அவங்க நல்லா சொல்லிக் கொடுக்குறாங்க, இல்லை எனக்கு இந்த விளையாட்டு வேண்டாம் வேணும் அப்படின்னு அவங்களே முடிவு பண்ணிடுவாங்க.
கண்டிப்பாங்க.
அவங்க முடிவு பண்ணும்போது எனக்கு ஈஸியாக இருக்கும். அப்போ அவங்க வந்து சந்தோஷமாக விளையாடுறாங்க. எனக்கிட்ட இந்த லெவலில் நம்ம சொல்லிக் கொடுக்கும்போது சூப்பராக இருக்குது, நல்லா பண்ணுறாங்க, நல்லா பண்ணி கொடுக்குறீங்க சார், அந்த நம்பர் எங்களுக்கு புரியுது அப்படின்னு என்கிட்ட சொல்கிறாங்க.
கண்டிப்பாங்க. ஆமா.
ஆனால் நான் சொல்கிறதோட அந்த மாணவர்கள் சொன்னால் நல்லா இருக்குங்கிறது தான் என்னோட கருத்து.
ஆமாங்க. கண்டிப்பாங்க.
நீங்கள் பசங்கிட்டே கேட்டிருக்கேன். நன்றி, வணக்கம்.
ஓகேங்க, தேங்க்ஸுங்க. ஆ, உங்கள் பேர் என்ன?
என் என் பேர் ஆர்க பிஸ்கர்.
எந் எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
நான் விகாஸ் ஸ்கூல் படிக்கிறேன்.
எத்தனாவது ஸ்டாண்டர்ட்?
ஆறாவது.
இங்கே வந்து ப்ராக்டிஸ் எவ்வளோ நாளாட்டு பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
நான் ஒரு பதினஞ்சு நாளாக பண்ணிட்டு இருக்கேன்.
ஓகே. இந்த கட்டம்லாம் போட்டிருக்காங்கல்ல, பதினாறு கட்டம் போட்டிருக்காங்க.
ஆ.
அவங்க இது என்ன பர்பஸ்க்கு போட்டிருக்காங்க?
இங்கேருந்து இந்த ஒன்றா ரெண்டா நம்பர்ல இருந்தா நம்ம அங்கிருந்து அடிக்க வர்றவங்கள தடுக்கணும். நம்ம போய் அஞ்சாவது இல்லை நாலாவது நம்பர்ல நின்னா நம்மளே ஃபர்ஸ்ட் அடிக்க போகணும்.
Okay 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 but வந்து ப்ராக்டிஸ் நல்லா சொல்லி கொடுக்குறாங்களா?
ஆ, சூப்பராக சொல்லி கொடுக்குறாங்க.
ஓகே, உங்களுக்கு வீடு பக்கம் தானா?
ம், பக்கம்தான்.
ஓகே ஓகே நீங்கள் விளையாடுனதை பார்த்தேன். இப்போ ஒருக்கா வந்து ஃபைட் பண்ணி காமிக்க முடியுமா?
ஆ, முடியும்.
ஓகே. ஹாய், இப்போ ஆசானுக்கிட்ட ஃபைட் பண்ணீங்களா? இந்த ஃபைட்டுக்கு முன்னால் என்ன பண்ணுனா இந்த பயிற்சிக்கு வரலாம்?
நான் இதை பண்ணி காமிக்கிறேன். அடுத்து இங்கிருந்து.